அன்பர்களே, இன்று அனுமன் ஜெயந்தி. ஆஞ்சநேயரை எவ்வாறெல்லாம் வழிபாடு செய்கின்றனர் தெரியுமா? வாயுதேவனின் அம்சமாக அஞ்சனை தேவிக்கு மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்தான் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை எல்லா நாட்களிலும் வழிபடலாம். புதன், வியாழன், சனி இம்மூன்று கிழமைகளில் வழிபடுவதால் மிகுந்த நன்மைகள் கிடைக்கும். ஆஞ்சநேயரை பலவிதமான முறைகளில் வழிபாடு செய்வதால் நினைத்தது நினைத்த நேரத்தில் நடைபெறும் என்பது நமது முன்னோர்களின் நம்பிக்கையாகும். வடமாலை வழிபாடு. நமது உடல் தசையால் ஆனது. தசை வளர்ச்சிக்கு உளுந்து முக்கிய காரணமாகிறது. ஒல்லியாக இருப்பவன் கூட இட்லி, தோசை, உளுந்து வடை சாப்பிட்டால் தசைப்பிடிப்பு ஏற்படும். ஆனால் தசையினால் ஆன இந்த உடம்பு எதற்காவது பயன்படுமா? எனவே பயனற்ற இந்த உடலை உனக்கே அர்ப்பணிக்கிறேன் ஆஞ்சநேயா என்ற தத்துவ அர்த்தத்தின் அடிப்படையிலேயே உளுந்தவடை மாலை அணிவிக்கின்றோம். அனுமாருடைய தாய் அஞ்சனை தேவி தனது மகன் திடகாத்திரமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க உளுந்த வடை செய்து கொடுத்ததாக ஐதீகம். செந்தூர காப்பு வழிபாடு. ராம ராவண யுத்தம் முடிந்த பிறகு சீதையை பார்த்து செய்தி கூற வந்த அனுமன் சீதையின் நெற்றி வகுட்டில் செந்தூரம் அணிந்திருந்ததை பார்த்து இது குறித்த சீதையை வினவ, ராமன் ராவணனுடைய யுத்தம் செய்ய செல்லும்போது அவருக்கு வெற்றி கிடைக்க வேண்டி செந்தூரம் அணிந்ததாக கூறினார் சீதை. நெற்றியில் சிறிதளவு இட்டதற்கே இத்தனை பெரிய வெற்றி ராமருக்கு என்றபோது உடல் முழுவதும் பூசினால் ராமருக்கு எவ்வளவு வெற்றி வாகை சூட முடியும் என எண்ணி உடல் முழுவதும் ஆஞ்சநேயர் செந்தூரம் அணிந்து கொண்டதாகவும், இதுவே ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் சாற்றும் வழக்கம் வர காரணமாக இருந்தது என்பதாகவும் வரலாறு கூறுகின்றன. ஆஞ்சநேயரின் வாள் வழிபாடு. சூரியனிடம் பாடம் கற்று ஆணும் அனுமன் சூரியனை வலம் வரும்போது மற்ற கிரகங்கள் அனைத்தும் சூரியனுடன் அனுமனையும் சேர்த்து வலம் வந்தன. இதனால் அனுமனின் வாளிற்கு பின்தான் நவக்கிரகங்கள் இருக்க வேண்டியதாயிற்று. இதன் மூலம் அனுமனை வழிபடுபவர்கள் அனைவருக்கும் நவக்கிரகங்களின் பாதிப்புகள் எதுவும் இருக்காது என்பது ஐதீகம். அனுமன் வாளை தொட்டு வழிபடுபவர்களுக்கு அவர்கள் நினைத்தவை அனைத்தும் நிறைவேறும்.